Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். டோமினஸ் ஃபிளேவிட் தேவாலயம் பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த படம் டோமினஸ் ஃபிளேவிட் தேவாலயம், இயேசுவின் கண்ணீர் தேவாலயம் என்றும் தமிழ்ல சொல்லப்படுகிறது. இந்த தேவாலயம் எருசலேமில் உள்ள ஒலிவமலை மீது அமைந்துள்ள ஒரு ரோம கத்தோலிக்க தேவாலயமாகும். டோமினஸ் ஃபிளேவிட் என்ற லத்தீன் மொழியிலிருந்து கர்த்தர் அழுதார் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் கண்ணீரை அடையாளப்படுத்தும் வகையில் இந்த தேவாலயம் கண்ணீர் துளி வடிவில் கட்டப்பட்டுள்ளது. இது முன்னாடி இருந்த கிபி ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டிற்கு இடையிலுள்ள பைசண்டைன் தேவாலயத்தின் இடிபாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலிய கட்டிட கலைஞர் அண்டோனியா வார்லூசி என்பவரால் வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது. நம்ம புதிய ஏற்பாட்டில் நற்செய்தி புத்தகத்தில் ஒன்றான லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் எழுதியிருக்கிறபடி எருசலேமின் எதிர்கால அழிவை குறித்து நம்முடைய இயேசு கிறிஸ்து அழுத இடமாகும். இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வை நினைவு கூறுகிறது. இந்த தேவாலயத்தோட கூரை கண்ணீர் துளியை போன்ற வடிவமும் அது நான்கு மூலைகளிலும் உள்ள கண்ணீர் வடிவ கண்ணாடி பாத்திரங்களும் எருசலேமை பற்றிய இயேசு கிறிஸ்துவின் துக்கத்தை காட்டுகிறது. இந்த தேவாலயம் ஒரு தனித்துவமான குவிமாடத்தை கொண்டுள்ளது. இந்த தேவாலயத்தின் குவிமாடம் இருண்டது மற்றும் கட்டிடத்தின் வெளிநிற கல்லுடன் வேறுபடுகிறது. இந்த தேவாலயத்தின் உட்புறத்தில் மொசைக் ஓவியங்களும் பைபிள் காட்சிகளை சித்தரிக்கும் கலைப்படங்களும் உள்ளது. அவை ஆன்மீக சூழலை மேம்படுத்துகிறது. இந்த தேவாலயத்தின் மேற்கில் பலிபீடத்தின் பின்னால் உள்ள ஜன்னல் வழியாக பழைய எருசலேமின் நகரத்தில் உள்ள கோவில் மலையின் காட்சியை தெளிவாக பார்க்க முடியும். இந்த டோமினஸ் பிளேவிட் தேவாலயம் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, எருசலேமின் ஒரு வரலாற்று மற்றும் கட்டிடக்கலையின் அடையாளமாகவும் உள்ளது. ஆமென். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.